தென்காசி தொகுதியில் அதிமுக, புதிய தமிழகம், தேமுதிக கட்சிகளின் கூட்டணி சார்பாக டாக்டர் ஐயா அவர்கள், டாக்டர் கிருஷ்ணசாமி ஐயா அவர்கள் இந்த முறை போட்டியிடுறாரு. அப்பாவுக்காக ஓட்டு கேட்டு உங்களை எல்லாம் சந்திக்கிட்டு வந்து நான் வந்திருக்கிறேன். உங்களுடைய வரவேற்புக்கெல்லாம் மிக்க நன்றி. உங்கள் கோவிலுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போய் அருள் கொடுத்தீங்க, கடவுளோட அருள் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம். நம்ம இருபத்தஞ்சு வருஷமா தலைவர் அவர்கள் இந்த தொகுதியில போட்டிட்டு இருக்கிறார். நம்ம இங்கிருந்து எப்படியாவது வெற்றி பெற வேண்டும், நம்ம மக்களுக்கு அதிகாரம் கொண்டு வரணும், நம்ம மக்களை பொருளாதாரத்துல முன்னேற்றி விடணும் என்பதற்காக இருபத்தஞ்சு வருஷமா நம்ம போராடிட்டு இருக்கோம். ஆனா இத்தனை வருஷமாக நம்மளுக்கு அந்த வெற்றி வாய்ப்பு கிடைக்கவில்லை. ஆனால் இந்த முறை அனைத்து தரப்பு மக்களும், அனைத்து சமூக மக்களும் தலைவர் அவர்கள் தான் வெற்றி பெற்று வர வேண்டும். அவர் ஒரு வேட்பாளர் வெற்றி பெற்றால்தான் இந்த தொகுதியுடைய பிரச்சனைகள் தீர்த்து வைக்க முடியும், இங்கு நடக்கிற கொள்ளையை தீர்த்து வைக்க முடியும், இங்க இருக்கிற ம- மகளிருக்கான நலத்திட்டங்களை கொண்டு வர முடியும், வேலை வாய்ப்புகளை உருவாக்க முடியும், இளைஞர்களுக்கு படித்த இளைஞர்களுக்கு வேலை செய்ய தொழிற்சாலைகளை கொண்டு வர முடியும் என்று எல்லாரும் உணர்ந்துட்டாங்க. அதனால் நம்ம மக்கள் இந்த முறை எந்த வித பிணக்குகளுக்கும் இடம் கொடுக்காமல் ஒரே விதமாக இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து டாக்டர் ஐயாவை பாராளுமன்றத்துக்கு அனுப்ப வேண்டும். அவருடைய வெற்றி டாக்டர் ஐயாவோட வெற்றி மட்டுமல்ல, அது இந்த ஊரில் இருக்கிற ஒவ்வொரு மக்களுடைய வெற்றி. உங்களுடைய கோரிக்கை, நீங்க எல்லாம் எம்பி ஆகிற மாதிரி தான் அது. நம்ம எல்லாம் ஜெயிச்சு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இத்தனை வருஷம் நம்மளை தோற்கடிச்சாங்க. இனிமேல் அதற்கெல்லாம் இடம் கொடுக்கக்கூடாது. நாம வெற்றி பெற வேண்டும். அதற்காக உங்களுடைய ஆதரவை எல்லாம் என்றும் நீங்கள் கொடுக்க வேண்டும். இந்த முறை இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற வையுங்கள். உங்கள் ஆதரவுக்கு என்னை வரவேற்றதற்கு உங்கள் ஆதரவுக்கெல்லாம் மிக்க நன்றி. விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.